வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான தொடுகறி, கல்யாண வீடுகளில் செய்கிற பருப்பு உசிலி. அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு சோக் பண்ணி களைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். பீன்ஸ் நம்ம எப்போவும் பொரியலுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்கி அந்த பீன்ஸுக்கு தேவையான பருப்பும் மஞ்சப்பொடியும் அது மேலே தூவி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இந்த கடலைப்பருப்பை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதோட ஒரு பச்சை மிளகா, 2 மிளகா வத்தல், உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போட்டு இந்த கடலைப்பருப்பை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பை வந்து மிளகா வத்தல், ஒரு பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப குறகுறவும் இல்லை. இதை வந்து அந்த ஒரு பாத்திரத்தில் அடியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு அது மேலே இந்த அரைச்ச விழுதை போட்டிருக்கேன். இதை நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, குக்கரில் அடியில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் இதை வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் நறுக்கின பீன்ஸில் கொஞ்சம் அந்த பீன்ஸுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். லேசாக தண்ணி தெளிச்சிருக்கேன். இதையும் இதில் வச்சு இது மூடி வேக விட போகிறேன். வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு, இந்த பருப்பும் வெந்திருக்குது. இப்போ இது வந்து எடுத்து ஆற வச்சுட்டு உதுத்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனை தண்ணியில், ஸ்பூனோட பின்பக்கத்தை தண்ணியில் நனைச்சி இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டாமல் வரும். இதை எடுத்து ஆற வச்சு கைனாலையும் உதுத்துக்கலாம். அல்லது நிறையா இருக்குது அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பினாலும் நல்லா உதிர்ந்துடும். அந்த வெந்த பருப்பை வந்து மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் லேசாக 2 தரம் திருப்பினேன். அழகாக பூ போல் நல்லா உதிர்ந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுப்பில் அதே ப்ரெஷர் பேனை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடித்தோடனே நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்து செவந்துருச்சு. ஏற்கனவே அந்த பருப்பு அரைச்சதுலேயும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கோம். இப்போ தாளிக்கிறப்பவும் கொஞ்சம் பெருங்காயம் பொரிய விடுறோம். பெருங்காயமும் பொரிஞ்ச உடனே இந்த வெந்த பீன்ஸ் இதில் சேர்த்துடலாம்.
பீன்ஸ்லேயும் கொஞ்சம் அந்த பீன்ஸுக்கு தேவையான உப்பும் மஞ்சப்பொடியும் சேர்த்துருந்தேன். இந்த பருப்புக்கும் அதுக்கு தேவையான உப்பு காரம் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த உதுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு உசிலியை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். இது நல்லா சேர்ந்து நல்லா கிளறி விட்டு ஒரு 2 to 3 minutes ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பிளெண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பரிமாறிடலாம். சுவையான பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட தொடுக்கறிக்கு இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு துணை உணவு. இது சாம்பார் சாதம், மோர்க்குழம்பு சாதம் எல்லாத்தோடையும் மேட்ச் ஆகும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு அதுக்கெல்லாம் இது வந்து விருந்து சாப்பாட்டுக்கு இது ஒரு நல்ல தொடுகறி. இது ஆக்சுவலி இதில் வந்து கடலைப்பருப்போட சில சமயம் துவரம் பருப்பும் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து இதில் கடலைப்பருப்பு மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த பீன்ஸ் தவிர வாழைப்பூலையும் உசிலி பண்ணலாம். நான் எனக்கு முடிஞ்சதுன்னா நான் அந்த வாழைப்பூ உசிலியும் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.